ஒவ்வொரு ஆண்டு காலமும் எங்களுடைய ஆலயத்திலே விசேட விழாக்கள் நிகழ்வுகளுக்கெல்லாம் நேரடி ஒளிபரப்பு செய்து வருகின்ற ஒவ்வொரு ஆண்டும் தவறாது இன்றைக்கு ஐந்து ஆறு வருடங்களுக்கு மேலே இன்று வரைக்கும் என்னுடைய முகம் அறியாதவர் கனடா நாட்டிலே இருந்து என்னை இதுவரைக்கும் நேரவே நேர பார்க்கவில்லை. தொலைபேசி மூலமாக அவருடைய அன்பு இன்று வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கேட்டவுடனே எந்தவித மறுப்பும் தெரிவிக்காது ஒவ்வொரு ஆண்டும் நேர்முக வர்ணனை எமது ஆலயத்துக்கு செய்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் நிரோ சேவிஸ் என்ஐசி திருவாளர் ராதா மகாராஜ் அவர் இன்று வரைக்கும் ஐந்து ஆறு ஆண்டுகளாக இந்த சேவையை எமது ஆலயத்துக்கு இலவசமாக செய்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நிரோ சேவிஸ் அவருடைய உரிமையாளர், ஸ்தாபகர், கனடா கனடா நாட்டினுடைய முதன்மையானவர். அதற்கு மேலாக பேசுவதற்கும் பழகுவதற்கும் சிறந்த பண்பாளர். இன்று வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் என்று நினைக்கிறேன். இன்று வரைக்கும் என்னுடைய முகம் தெரியாது. வருகின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கனடா நாட்டிலிருந்து வருகை தந்து எமது ஆலயத்துக்கு நேரடியாக வருகை தர இருக்கின்றார். ஆகவே அவருடைய ஸ்தாபனத்திலே இருந்து என்டிடிவி லங்கா நேரடி தொலைக்காட்சி, அங்குசதாரி மற்றும் ஃபேஸ்புக் மூலமாக என்டிடிவி லங்கா தொலைக்காட்சி மூல ஊடாகவும் ஹண்ட்ரட் ஆப் மூலமாகவும் இந்த ஒளிபரப்புகளை அவருடைய அனுசரணையோடு அவருடைய ஸ்தாரணை ஸ்தாபகராக இருந்து இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆகவே உலக நாட்டிலே கனடா நாடு, ஐரோப்பிய நாடு, அத்தனை நாடுகளிலும் இருந்து அவருடைய சேவை எமது ஆலயத்துக்கு இன்று வரைக்கும் இருக்கின்றது. அவருக்கு எங்களுடைய முதன்மையான மனம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்பையும் ஆசிகளையும் பகிர்ந்து கொண்டு நேரங்கள் காலங்கள் பார்க்காது என்ன நேரத்திலும் அவர் அங்கே புலம்பெயர் தேசத்திலே இருந்து அவருடைய குழாமை சேர்ந்தவர்களோடு தொடர்பு கொண்டால் எந்தவித மறுப்பும் தெரிவிக்காது உடனே இந்த ஆலயத்துக்கு என்ற உடனே ஓடோடி வந்து ஒரு சிறப்பான சேவையை செய்து வருகின்ற தம்பிமார்கள் உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விடயம். நேரம் காலம் பார்க்காது வருகை தந்து அந்த சிறப்பான நேரடி ஒளிபரப்பை இன்றைக்கு செய்திருக்கின்றார்கள். உலக நாடுவே திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே இந்த நேரடி ஒளிபரப்பை செய்திருக்கின்றார்கள். தம்பிமார்களுக்கும் அனைவருக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அடிக்கடி எங்களுடைய ஆலயத்திலே காணுவேன் அல்லது நயினாதீவு நாகபூஷணி அம்பாள் கும்பாபிஷேகத்திலே கண்டு பழகிய அத்தனை உறவுகளையும் இன்றைக்கு இங்கே காணுகிறேன். ஆகவே மீண்டும் மீண்டும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அவருடைய குழுமை குழுமத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறோம்.